எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமை நிலை முற்றிலுமே ஒழியணும், அன்னதோஷம் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பச்சரிசியை வைத்து எந்த குறிப்பிட்ட விஷயத்தை கடைபிடிக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன, பச்சரிசி வைத்து நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தின் பொழுது பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி வைகாசி விசாக திருநாளுடைய சிறப்புகள் பற்றியும், விரதம் எப்படி கடைபிடிக்கணும், யாரெல்லாம் குறிப்பிட்டு விரதம் இருக்கும் பொழுது மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு தனி விளக்க பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடன் முற்றிலுமே தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்ட ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் வைத்து வணங்க வேண்டிய பொருளும் கோவிலுக்கு தர வேண்டிய பொருளும் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான இன்னொரு தனி விளக்க பதிவும் இருக்குது. இப்படி இந்த இரண்டு பதிவுகளுமே இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த பதிவினுடைய லிங்க் எல்லாமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. வைகாசி விசாக திருநாள் அப்படின்னு சொல்லும் பொழுதே காரிய வெற்றியானது ஏற்படணும், நம்ம என்னெல்லாம் முன்வைக்கிறோமோ, கோரிக்கைகளாக எதெல்லாம் முன்வைக்கிறோமோ அது அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம முருகப்பெருமானை கோவில் சென்று தரிசிப்பது அப்படிங்கிறத செய்யணும். முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக நீங்கள் மலர்கள் வாங்கி செல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட திருநாள் அப்படிங்கிறது நமக்கு வருடத்தில் ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதால சரியான முறையில் நம்ம பயன்படுத்தி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே மகத்தான பலன்களை ஒருவர் பெற முடியும். இப்படி இந்த வளங்கள் பெருகக்கூடிய மாதமாக கருதப்படக்கூடிய வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக திருநாள் அன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நிலையும் அடியோடு விலகணும் அப்படின்னு சொன்னாலும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக இந்த திங்கக்கிழமையோடு வரக்கூடிய வைகாசி விசாகம் அப்படிங்கிறதால பச்சரிசியில் செய்யக்கூடிய பரிகாரமானது நமக்கு முழு பலன்களையும் பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. எல்லாருடைய வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரிசியை பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்திருப்போம். அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, அந்த திருவுருவப்படத்திற்கு கீழேயோ இல்லை விக்கிரகத்துக்கு அடியிலையோ நம்ம பச்சரிசி பரப்பி வைத்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே வீட்டில் என்றென்றைக்குமே அன்னதோஷம் அப்படிங்கிறது ஏற்படாது. ஏழு ஏழு தலைமுறைக்கும் பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படக்கூடாது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம பச்சரிசியை வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கும் பொழுதே கட்டாயமாக அதனால் நமக்கு மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். இப்படி இந்த திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் பச்சரிசியை வைத்து பரிகாரம் மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அன்னதோஷம் அப்படிங்கிறது முழுவதுமே விலகும். காரிய தடை அப்படிங்கிறது முற்றிலுமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் நீங்கள் கோரிக்கைகளாக முன்வைக்கிறீங்களோ அது அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். பச்சரிசியை நீங்கள் புதுசாக அன்றைய தினம் வீட்டு பூஜை அறையில் அன்னபூர்ணி தாயாருடைய திருவுருவ படத்திற்கு முன்பாகவோ இல்லை விக்கிரகத்துக்கு அடியிலையோ பரப்புவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நிறைய பேர் வீட்டு பூஜை அறை இல்லாமல் பூஜை அறைக்கு அடுத்தது முக்கியத்துவம் தரக்கூடிய சமையல் அறையில் அன்னபூர்ணி தாயாருடைய படத்தை வைத்திருப்பீங்க. எப்படி இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் அன்னபூர்ணி தாயாருடைய படத்துக்கு பக்கத்தில் பச்சரிசி இருப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். அப்படி அந்த திங்கட்கிழமை நாள் அன்னைக்கு புதிதாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளன்னைக்கு இந்த பச்சரிசிக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதான் வசம்பு. வசம்பு குறிப்பிட்ட எந்த இடத்துல எந்த பொருளோடு சேர்ந்திருக்கோ அந்த பொருள் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அப்படி இந்த வசியத்தன்மை வாய்ந்த வசம்பை வந்து இந்த குறிப்பிட்ட திங்கட்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு பச்சரிசிக்கு மேலே, அதுவும் அன்னபூர்ணி தாயாரினுடைய திருவுருவப்படத்துக்கு பக்கத்துலேயோ இல்லை அன்னபூர்ணி தாயார் வீற்றிருக்கக்கூடிய அந்த விக்கிரகத்துக்கு அடியிலையோ நீங்கள் இந்த பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே வசம்பு வைத்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறைக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. இது நம்ம குறிப்பிட்ட பூஜை அறையிலையோ இல்லை சமையல் அறையிலையோ செய்ய வேண்டிய விஷயம். இதை தாண்டி நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அரிசி டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி அந்த அரிசி டப்பா இல்லைன்னா அரிசி பானை அப்படின்னு சொல்லுவோம், எதுவாக இருந்தாலும் சரி அதுலேயும் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை மறைத்து வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. ஏன் குறிப்பிட்டு இந்த நாளை தேர்வு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த திங்கக்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நன்னாள். அது மட்டும் இல்லாமல் சிவ வழிபாட்டுக்கு உகந்த நாளும் கூட. இப்படி இந்த சோமவார நாளோடு வைகாசி விசாகம் இணையுது அப்படின்னு சொல்லும் பொழுதே வெற்றிக்கு வித்திடும் இந்த வைகாசி விசாக திருநாளும் இதோடு இணையுது அப்படிங்கிற காரணத்தால கண்டிப்பாக இந்த சேர்க்கையை நம்ம சரியாக கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே இதனால் வீடுகளில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது கூடும். நம்ம எதெல்லாம் முன்வைக்கிறோமோ, இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பயுமே ஏதாவது ஒரு சில சண்டை சச்சரவுகள் இருக்குது, அது தீர்ந்து நிம்மதி பெருகணும், சந்தோஷம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை முன்வைத்தாலோ, இல்லை தடைகள் முற்றிலுமே விலகணும், சுபகாரிய தடைகள் அடிக்கடி ஏற்படுது, மங்கள காரியங்கள் ஏதாவது ஒன்று முன்வைத்தாலே அதில் பிரச்சனைகள் வருது, வீடு வாங்குறதுல பிரச்சனைகள் இருக்குது, நிலம் வாங்குறதுல பிரச்சனைகள் இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குது, அது அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அதிசக்தி வாய்ந்த செயற்கை திருநாளின் பொழுது நம்ம அரிசி பானையிலையோ அரிசி டப்பாலையோ நம்ம அரிசி கூட ஒரு சில பொருட்களை சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நிலையும் அடியோடு ஒழியும். சரி, என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் இல்லைன்னா மஞ்சள் நிற வஸ்திரம், உங்ககிட்ட எது புதுசாக இருக்கோ அதை நீங்கள் தேர்வு செய்து எடுத்துக்கோங்க. நல்லா முழுவதுமே முந்தைய நாளே சுத்தப்படுத்தி எடுத்து வச்சிடணும். நீங்கள் சுத்தப்படுத்தி எடுத்த அந்த வஸ்திரத்தில் நான் சொல்லக்கூடிய பொருட்களை ஒன்றன் பின் ஒன்றாக சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதலாவதாக மஞ்சள் கிழங்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மஞ்சள் கிழங்கு நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். அது விரலி மஞ்சள் இல்லைன்னா குண்டு மஞ்சள் எது வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை மஞ்சள் கிழங்கு உங்களுக்கு அவசரத்துக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்க ஒரு வெள்ளை காகிதத்தில் கொஞ்சம் மஞ்சள் பொடியை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சுவாமி படங்களுக்கு பொட்டிடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து ஒரு பொட்டலை மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் குங்குமத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சள் கிழங்கு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த மஞ்சள் கிழங்குல லேசாக குங்குமத்தையும் சேர்த்துட்டு அதை முதல்ல நீங்கள் வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1 ரூபாய் நாணயம். இந்த 1 ரூபாய் நாணயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டு பூஜை அறையில் அன்றாடம் பூஜை செய்யும் பொழுது சில்லறை நாணயங்கள் வைத்திருப்போம் இல்லைங்களா, அந்த கிண்ணத்துலேருந்து ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து இந்த குறிப்பிட்ட முடிச்சுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக மூன்றாவதாக முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம்.
வெந்தயம் பொதுவாகவே நல்ல ஒரு பண சேர்க்கை ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், தரித்திர நிலை அடியோடு ஒழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஆன்மீகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருளும் கூட. அப்படி அந்த வெந்தயத்தை நீங்கள் கொஞ்சமாக எடுத்து அதையும் இந்த முடிச்சோடு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தை கூட எடுத்து பயன்படுத்திக்கலாம். இதுக்காக நீங்கள் புதுசாக வாங்கி தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அன்றாட அஞ்சரை பெட்டியில் எடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடிய வெந்தயத்தையே கொஞ்சமாக நீங்கள் எடுத்து சேர்ப்பது அப்படிங்கிறது செய்திருங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா இந்த பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் முடிச்சா தயார் செய்துட்டு அதை நம்ம வீட்டில் அரிசி டப்பாலையோ அரிசி பானை நீங்கள் எப்படி வைத்திருக்கிறீங்களோ அரிசி சேகரித்து வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் மறைத்து வச்சுட்டாலே போதும். கண்டிப்பாக இதனால் நம்ம வீட்டில் நல்ல நல்ல மாற்றங்கள் நம்மளை தேடி வரும். இந்த குறிப்பிட்ட அரிசியை நம்ம அன்றாடம் எடுத்து பயன்படுத்தும் பொழுது இந்த பொருட்களுடைய சேர்க்கையை கொண்டு வந்து வச்சு அதை நம்ம அன்றாடம் பயன்படுத்திக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக அதனால் நமக்குள்ள நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எந்த காரியத்தை நம்ம முன்னெடுத்து செய்கிறோமோ அந்த காரியம் அனைத்துமே நமக்கு தடைகள் இல்லாமல் நல்ல ஒரு வெற்றியோடு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த முடிச்செல்லாமே தயார் செய்து எந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த திங்கக்கிழமை நாளன்னைக்கு நீங்கள் வைக்கக்கூடிய நேரத்தில் ராகு காலம் யமகண்டம் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டு எப்போ உங்களுக்கு முடியுதோ அந்த நேரத்தில் நீங்கள் முடிச்ச தயார் செய்து வைக்கலாம். குறிப்பிட்டு இந்த நேரம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறத மட்டும் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டு எப்போ உங்களுக்கு நேரம் வசதிப்படுதோ அதுக்கேற்றாற் போல் செய்துக்கோங்க. இந்த முடிச்சை நீங்கள் வைத்ததுக்கு அப்புறமா எத்தனை நாள் வரைக்கும் அந்த முடிச்சு அப்படியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒன்று அரிசி பானையில் நீங்கள் அரிசி தீர்ற வரைக்கும் அப்படியே வைத்திருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா 48 நாள் வரைக்குமே அந்த அரிசி பானையில் முடிச்சு அப்படியே இருக்கட்டும். 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த முடிச்சை எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் உண்டியலில் சேர்த்துட்டு இதர பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் முடிச்சோடு அந்த வஸ்திரத்தோடு சேர்த்து யாருடைய காலுமே படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த அதிசக்தி வாய்ந்த செயற்கை திருநாளின் பொழுது நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு அரிசி பரிகாரம் நிச்சயமான பலன்களை நமக்கு பெற்றுத்தருவதில் துளியும் சந்தேகம் இல்லை. அதனால் முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் செய்து பாருங்கள். கை மேலே பலன் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா இந்த அற்புதமான திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு அரிசியை பயன்படுத்தி எந்த மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளணும், தரித்திரம் முழுவதுமே விலகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி காணணும் அப்படின்னு சொன்னால் எப்படி இந்த பரிகாரம் நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.